Hi everyone. முஸ்லிம்களின் முதலாவது கிப்லா மஸ்ஜிதுல் அக்ஸா முழுமையாக நேற்று மூடப்பட்டிருந்தது. மிக பெரும் இராணுவ பலத்தினை காட்டி வெள்ளிக்கிழமை தொழுகையை நடாத்த விடாமல் மூடியிருந்தனர். என்றாலும் இரண்டு வருடங்களாக போராடியும் அந்த மக்களை வீழ்த்த முடியாத நிலையிலே இஸ்ரேல் இராணுவம் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. இரண்டு வருடங்களாக அந்த தேசத்தை ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் தற்பொழுது ஈரானையும் தொட்டு பார்த்துள்ளது. அதற்கான பதிலடிகளை தொடர்ச்சியாக ஈரானும் வழங்கி வருகின்றது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சினை உலகம் பூராகவும் மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். முஸ்லிம்களின் முதலாவது கிப்லாவான மஸ்ஜிதுல் அக்ஸா நேற்று ஜும்மா தொழுகை நடாத்த விடாமல் இஸ்ரேல் இராணுவத்தை பயன்படுத்தி மஸ்ஜிதுல் அக்ஷாவை மூடியிருந்தனர். இவ்வாறான பல சந்தர்ப்பங்களில் முயன்றிருந்தாலும் அது தோல்வியிலே முடிவடைந்து வருகின்றது. இவ்வாறு நேற்று முயற்சித்த வேளையிலும் அங்கே வெளியிலும் தொழுகை நடாத்தப்பட்டிருந்தது. மஸ்ஜிதுல் அக்ஷாவிற்கு வெளியிலே மக்கள் தொழுதிருந்தனர். இவ்வாறு தொடர்ச்சியாக மஸ்ஜிதுல் அக்ஷாவிற்கு மக்கள் செல்வதை தடுப்பதற்காக இஸ்ரேல் முயற்சி செய்தாலும் அது இறுதியில் தோல்வியிலே முடிவடைகின்றது. அவ்வாறே நேற்றும் இடம்பெற்ற நிலையில் இது தோல்வியிலே நிறைவடைந்திருந்தது. மேற்கத்திய ஊடகங்கள் கூட மஸ்ஜிதுல் அக்ஸா முழுமையாக மூடப்பட்டதாக கூறியிருந்தது. என்றாலும் அது பொய்யான தகவலாகவே காணப்பட்டது. நேற்று ஜும்மா தொழுகையை நடாத்த விடாமலேயே இவர்கள் இராணுவத்தை குவித்து மூடுவதற்கு முயற்சி செய்திருந்தனர். இவ்வாறு பல வருடங்களாக இந்த செயற்பாட்டிலே இஸ்ரேல் ஈடுபட்டு வருகின்றது. இரண்டு வருடங்கள் கடந்தும் இந்த பிரதேசத்தை கைப்பற்றுவதற்காகவே உலகை ஏமாற்றி அப்பாவி மக்களை கொலை செய்து இஸ்ரேல் முயற்சி செய்தாலும் அதுவும் தோல்வியிலே முடிவடைகின்றது. இரண்டு வருடங்களாக ஈரானை இந்த தேசத்திற்காக குரல் கொடுத்து வரும் நிலையில் ஈரானையும் தொட்டு பார்ப்பதற்காக, அசைத்து பார்ப்பதற்காக அமெரிக்காவின் சதித்திட்டத்திலே இஸ்ரேல் முயற்சி செய்தாலும் பதிலடியை ஈரானும் வழங்கியிருந்தது. ஈரானின் பதிலடியும் மிகவும் மோசமாக அமைந்திருந்தது. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மிக பெரும் முரண்பாடும் பிரச்சினைகளும் தொடர்ச்சியாக ஏற்படுவதுடன் இரண்டு நாடுகளும் வான்பரப்பின் ஊடாக தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. என்றாலும் அதிக அளவிலே இஸ்ரேலில் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதனை மறைப்பதற்கே இஸ்ரேல் முயற்சி செய்து வருகின்றது.
ஈரான் தனது அணு ஆயுதங்களை பயன்படுத்தி விடும் என்பதற்காகவே அமெரிக்கா தொடர்ச்சியாக பயந்து வரும் நிலையில் இஸ்ரேலை பயன்படுத்தி ஈரானை தொட்டு பார்ப்பதற்கு முயற்சி செய்து வருகின்றது. அதே போன்று வடகொரியாவும் தனது பங்கிற்கு ஈரானிற்கு ஆதரவாக படைகளை அனுப்ப போவதாக கூறியுள்ளது. இவ்வாறு படைகளை அனுப்புவார்களாக இருந்தால் மத்திய கிழக்கில் மிக பெரும் பிரச்சினை யுத்தம் இடம்பெறும். தற்பொழுதும் இஸ்ரேல், அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற பல நாடுகள் இணைந்து ஈரானை தாக்கி வருகின்றது. மத்திய கிழக்கில் காணப்படும் பல வான்பரப்புகளை இந்த இரண்டு நாடுகளும் யுத்தத்திற்காக பயன்படுத்துகின்றது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தூரம் ஐயாயிரம் கிலோமீட்டர்களையும் கடந்ததாக காணப்படும் நிலையிலே இந்த யுத்தம் நடைபெறுகின்றது. எனவே அடுத்த கட்டமாக இந்த பிரச்சினை உலக நாடுகளில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் ஈரான் இதற்கான பதிலடிகளை எவ்வாறு வழங்குகின்றது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.